Chengalpattu மாவட்டம் வடகால் கிராமத்தில் நள்ளிரவில் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
செங்கல்பட்டு மாவட்டம் ஆத்தூர் ஊராட்சிக்குட்பட்ட வடகால் கிராமத்தில் வடகால் பெரிய ஏரி அமைந்துள்ளது. இந்த ஏரியை தூர்வாரி மண் எடுக்க டெண்டர் விடப்பட்டுள்ளது. இந்த ஏரி மண்ணை எடுக்க ஊர் மக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. இக்கிராமத்தில் அறுநூறு குடும்பங்கள் வசித்து வருகின்றன. மழைக்காலங்களில் இந்த கிராமம் முழுவதும் மழைநீர் புகுந்து மக்கள் வெளியே வர முடியாமலும் வேலைக்கு செல்ல முடியாமலும் விவசாயம் முழுவதும் பாதிக்கப்பட்டு ஆண்டுதோறும் வாழ்வாதாரத்தை இழந்து மிகவும் சிரமப்படுகின்றனர். தற்போது இந்த ஏரியை தூர்வாரி மண் எடுத்தால் வருகின்ற மழைக்காலத்தில் இந்த வடகால் கிராமம் முழுவதும் அழிந்துவிடும் என்றும், அதனால் இந்த ஏரியில் மண் அள்ளுவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என திமுக ஊராட்சி மன்ற தலைவர் கௌதமனிடம் கூறியுள்ளனர். அதற்கு ஊராட்சி மன்ற தலைவர் வீட்டுக்கு இரண்டாயிரம் தருகிறேன், வாங்கி கொண்டு ஒதுங்கிக் கொள்ளுங்கள், இல்லை என்றால் வீட்டில் உள்ள ஆண்கள் மீது காவல் நிலையத்தில் புகார் அளித்து அனைவரையும் உள்ளே தள்ளிவிடுவேன் என மிரட்டி வருவதாக கூறி ஊர் மக்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் நள்ளிரவில் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.